இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் இன்றைக்கி கார மசால் தோசை செய்யலாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி ஆடி நோம்பி ஸ்பெஷலுக்கு எங்கள் வீட்டில் காலையில் இதான் டிஃபன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அஞ்சாறு வரமிளகாய் எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷமாட்டம் இப்படி ஊறி இருக்குது பாருங்கள். இதை தண்ணியோட நம்ம மிக்சி ஜாருக்கு சேர்த்திக்கலாம். அடுத்து ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். அஞ்சு பல் பூண்டு சேர்த்தியாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம அப்படியே அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எண்ணெய் சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. எல்லா பக்கமும் எண்ணெய் கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டு அது ஒரு பக்கமாக வச்சுக்கலாங்க. அடுத்து அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் நாலு அல்லது அஞ்சு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலத்தில் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். பச்சை மிளகாய் உங்களுக்கு இன்னும் தேவைன்னா போட்டுக்கலாம். நான் காரம் கம்மியாக தான் சேர்த்தி சேர்த்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இஞ்சி பூண்டு சேர்த்திக்கிறேன். இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்திக்கிறேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இஞ்சி ஒரு து சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து தட்டி சேர்த்திக்கிறேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா எல்லாம் வணங்கி வரட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். வணங்குற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றினா அது ரொம்ப நேரம் ஆகும் வணங்குறதுக்கு. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அடுத்து நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கா வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன், மசிச்சு வச்சுருக்கேன். இது இதை சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயத்தோடு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா எல்லா பக்கமும் உப்பு கலந்து வர மாதிரி, மசால் கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா எல்லா பக்கமும் கிளறி விட்டுக்கலாம். கேரட் துருவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கேரட் எடுத்து போட்டுக்கலாம். போட்டு கலந்து விட்டுக்கலாம். அது எண்ணெயிலே கேரட் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்து தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சு தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் மெலிசாக ஊற்றிக்கலாம். ஊற்றி எண்ணெய் மேலே கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. தோசை நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த காரமே போடணும். நம்ம அரைச்சி வச்ச இந்த சட்னியை போடணும். மசால் தோசைக்கு இப்படி போட்டு இந்த சட்னி இப்படி அரைச்சி, பச்சை சட்னி இது அரைச்சி செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பச்சையாக அரைக்கிறதுனால இது பச்சை சட்னின்னு எங்கள் வீட்டில் சொல்லுவோம். இது நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். அரைச்சி இது மேலே தடவியாச்சு. தோசை மேலே தடவியாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, குறை குறைன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு எடுத்து மேலே போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம துருவி வச்ச கே கேரட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை கிள்ளி போட்டுக்கலாம். கிள்ளி எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு ஒரு பக்கமாக எல்லா எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா உருளைக்கிழங்க தோசை மேலே எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம்.
தோசை வெந்துருச்சு பாருங்கள். மேலே லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியாச்சு. நெய் அல்லது எண்ணெய் ஊற்றிக்கலாம். தோசை ரெடி ஆயிடுச்சு. நான் அடுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி எல்லாம் நல்லாயிருக்கும். நான் வேர்க்கடலை சட்னி அரைக்க போகிறேன். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை, கொஞ்சம் புளி, மல்லித்தழை போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அரைச்சாச்சு. கடுகு, கருவேப்பிலை தழை, குண்டு மிளகாய் போட்டு தாளித்து சட்னியில் சேர்த்தியாச்சு. அடுத்து நம்ம பரிமாறிக்கலாம். பாருங்கள், சுவையான சட்னி அரைச்சாச்சு. கார சட்னியும் இருக்குது, மசாலும் இருக்குது, வேர்க்கடலை சட்னி இருக்குது. தொட்டு சாப்பிடலாம். சுவையான தோசை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.